கம்பன் கழகத்தில் உரையாற்றும் போது கவிப்பேரரசு வைரமுத்து கம்பராமாயணம் குறித்து ஒரு கருத்து சொல்றார். ராமன் குறித்து வாலி சொன்ன ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. வாலியை வதம் செய்யும் போது ராமன் வந்து புத்தி பேதலிச்சு நிலையில் இருந்தார். ஏன்னா சீதையை பறி கொடுத்த ஒரு சூழலில் அவர் இருந்தார் அப்படின்னு சொல்றாரு. இதை கடவுளையே அப்படி அவர் சொல்லுவாரா அப்படின்னு வைரமுத்து மேலே வலதுசாரிகள் சங்கிகள் வந்து பாயிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார், முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராமனை பற்றி பேச வேண்டிய ரெலவென்ஸ் என்னன்னு எனக்கு புரியல. இப்போ வந்து என்னைக்கோ நடந்ததாக சொல்லப்படுற ஒரு மித்தலாஜிக்கல் கதையில் ஒரு கேரக்டர் இன்னொரு கேரக்டரை கொலை பண்ணும்போது ஒரு அந்த கொலை பண்ணப்பட்ட கேரக்டர் இந்த கேள்வியெல்லாம் கேட்குது. நீ ஏன் இப்படி பண்ணுற, நீ எந்த குடும்பத்தை சேர்ந்தவன், நீ அறத்தை பேண வேண்டிய நீ என்னை இப்படி கொல்லலாமா, உனக்கு எதாவது ஆயிடுச்சா, ஒய்ஃப் பிரிஞ்சதுனால ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கே அப்படின்னு கேட்குறதா வாலி கேட்குறதா கம்பன் எழுதியிருக்காரு. அதை இவர் கோட் பண்ணுறாரு. சொந்தமாக இவர் இட்டுக்கட்டிலாம் சொல்லலை, அவர் சொந்த கற்பனையிலேருந்து சொல்லலை. பட் அது ஏன் இப்போ இஷ்யூ ஆகுது அப்படின்றது அவங்களுக்குள்ளே இருக்கிற சர்ச்சை. பட் இந்த சர்ச்சையில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சில பின் தகவலும் பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இவங்க எல்லாம் தொடர்ந்து ராமன் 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 ஏன் இன்னும் பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ராமன் வந்து இந்த காலத்து கடவுளே கிடையாது. அவர் திரேதாயுத கா காலத்து கடவுள். இது என்ன காலம்? இது கலியுகம். அப்போ கலியுகத்துக்கு எந்த கடவுள் வரணும்? கல்கி தான் வரணும். உண்மையான ஒரு கவி பேரரசு என்ன பண்ணணும்? கலி கலியுகத்தில் பிறந்த ஒரு கடவுளை பற்றி, இன்னும் வரப்போகிற கடவுளை பற்றி ஒரு பாட்டு எழுதணும், இல்லை கவிதை எழுதணும். அதை பற்றி முன்னாடியே அவர் வந்து சொல்லணும். அது மாதிரி ஏதாவது சொன்னால் இவர் நல்ல கவிஞர், இவர் நல்ல விஷயம் செய்கிறாருன்னு நம்ம சொல்லலாம். இவர் ராமனுக்கு வக்காலத்து வாங்குறாரு. அவர் செய்தது தப்பு இல்லை. ஏன்னா அந்த டைமில் அவர் ஒய்ஃபு பிரிஞ்ச ஒய்ஃபு பிரிஞ்சவங்களோட கஷ்டம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அவர் அதை பற்றி தான் பேசுகிறாரு. ஸோ அதை நேச்சுரலி சங்கிகள் அதை சந்தோஷப்பட்டுக்கணும். ஐ, நம்ம ராமனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டாரே, ராமன் செய்தது தவறு இல்லைன்னு இவர் நமக்காக வாக்கு செய்கிறாரே, வாதம் செய்கிறாரேன்னு அவங்க யோசிச்சிருக்கணும். பட் இவங்க திரும்பி பதில் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எப்படி ராமனை பற்றி பேசலாம்னு சொல்கிறாங்க. நாங்களும் அதே தான் கேட்கணும், நீங்கள் எதுக்கு ராமனை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் பேச வேண்டியது யாரை பற்றி? ராமன் யாருக்காக உழைத்தவர், யாருக்காக ஊழியம் பண்ணவர், யாருக்காக சேவைகள் செய்தவர், யாருக்காக அசாசினேஷன் பண்ணவர்? ராமன் ஆண்களுக்காக வேலை செய்தவர், அதுவும் குறிப்பாக பிராமணர்களுக்காக வேலை செய்தவர். அவர் பெண்களுக்காக எப்போ என்ன பண்ணார்? எதுவுமே பண்ணலையே. ராமனுக்கே ஒரு சொந்த சகோதரி இருந்தாங்க, ஒரிஜினல் தசரத புத்திரி ஒருத்தங்க இருந்தாங்க, சாந்தா அவங்க பேரு. அப்போ சாந்தாக்கு ஏன் அந்த ராஜ்யம் கிடைக்கல? அந்த காலத்துல நீங்க யோசிச்சு பார்க்கணும் சார். எல்லா ஊர்லயும் அந்த ஊரோட பேரை பெண்களுக்கு தான் வைப்பாங்க. மைதிலின்னு ஏன் அவங்களுக்கு பேரு? ஏன்னா மிதிலை நாட்டை சேர்ந்தவங்க அவங்க. அப்போ மைதிலின்னு ஆம்பளைக்கு பேர் வைக்க மாட்டாங்க, பெண்ணுக்கு தான் பேர் வைக்க. கோசலையில பிறந்ததுனால கௌசல்யா இல்லையா? எல்லா பெண்களுக்கும் அந்த ஊர் பேரே வைப்பாங்க. அவ ஊர் அந்த பொண்ணு பேர்ல தான் இருக்குன்ற பட்சத்துல சாந்தாக்கு ஏன் அந்த ஊரை கொடுக்கல?
பெண்ணா இருக்கிறதுனாலயா?
அயோத்தி பெண், அது பெண் முதல் வாரிசு, மூத்த குழந்தை அது பெண். ஆனா அதுக்கு கொடுக்கவே இல்லை அவங்க சொத்தை. அதுக்காக தவம் இருந்து யாகம்லாம் வளர்த்து நாலு ஆம்பளை பசங்களை பெற்று அதுல எது மூத்ததோ அது கொடுக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு எவ்வளோ பிற்போக்கு இருக்கு பாருங்களேன். இது ஒரு பக்கம். அப்போ ஏற்கனவே ராமாயணத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கு, பெண்ணுக்கு நீங்க சொத்து கொடுக்கல. ரெண்டாவது அந்த கதையோட பேரே ராமாயணம் கிடையாது.
நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க அதை சீதையின் கதை தான் அது.
ஆமா, வால்மீகி எழுதும் போது அது பேர் சீதாயா சரித்தம் மகத்துன்றப்போ நீங்க எதுக்கு திரும்ப திரும்ப ராமன் தான் பாட்டுடை தலைவன் கொண்டாரு?
ஆ.
அது பாட்டுடை தலைவிக்கான கதை. அது
இல்ல, ஆனா இப்ப பல ராமாயணம் இருக்குல்ல. இப்ப அவரு ஆக்டிவிஸ்ட் கன்னையாகுமார் கூட ஒரு ஒரு பேச்சு முன்னாடி ரொம்ப வைரல் ஆச்சு.
ஒரிஜினல் ராமாயணம். ஆஹ்
இந்தியாவுல பல ராமாயணம் இருக்கு, பல கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி.
அப்ப பல கதையின் தொகுப்பு தான் ராமாயணமே. ஆனா ஒரிஜினலா அது எழுதினவர் என்ன பேரை வச்சு எழுதினாரு? சீதையின் பேரை வைத்து எழுதினாரு. அப்போ ஒரு பெண் படும் துயர் எப்படிப்பட்டது அப்படின்றது தான் அந்த கதையோட விளக்கம். அதை யாருமே பேச மாட்டாங்க. உடனே ராமன் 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 பேசிட்டு இருப்பாங்க. இப்ப ராமருக்கும் எனக்கும் என்ன சார் பஞ்சாயத்து? நீங்க நல்லா உத்து பாருங்க, என் முகமும் அந்த ராம் மந்தில் இருக்குதுல்ல, அங்க இருக்கிற அந்த பொம்மை ராமர் இருக்குல்ல, ராம்லால், அவர் முகமும் ஒன்னா தானே இருக்கு. என் முகசாயில தானே அந்த ராமர் இருக்கிறாரு.
பொதுவா எல்லா கடவுளும் அப்படிதான் இருக்காங்க.
ஆமா. அப்போ இவர் வந்து ஏன்ஷியன்ட் இந்தியால இருந்த மக்களோட ஒரு பிரதிநிதி தான் அந்த கடவுள் விக்கிரகம். அந்த கடவுள் மேல எங்களுக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை, எந்த எந்த விதமான குறையும் இல்லை. பட் அந்த கடவுள் அவங்க கதைப்படியே நீங்க தசாவதாரத்தை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு திரேதாயுகத்துல மட்டும்தான் ராமன். யுகம் மாற மாற பெரும்பாலும் வேற வேற அவதாரம் எடுப்பாருல்ல. இன்னும் கலியுகத்துல உட்காந்து ஏன் அந்த கடவுளை பத்தி பேசிட்டீங்க? அப்டேட் ஆகுங்க, கலியுகத்துக்கு வாங்க, ஏற்கனவே கலி வந்துருச்சு.
இல்ல, அந்த பாலிடிக்ஸ் இன்னும் இருக்குல்ல, ராமர் பாலிடிக்ஸ் தானே இன்னும் இருக்கு.
அப்ப ராமர் பாலிடிக்ஸ்ல நம்ம யோசிக்க வேண்டியது என்ன சார்? ராமர் காலத்துல வாழ்ந்த பெண்கள் யாருமே சுபிட்சமா இல்லை, எல்லா பெண்களும் கஷ்டப்பட்டாங்க. அந்த காலத்துல ராமர் கட்டி காத்த அந்த ராமராஜ்யம் வந்து பெண்களுக்கு சுபிட்சமான இடம் கிடையாது.
ஆனா சீதையை மீட்டவர் தானே ராமர் போறார் இலங்கைக்கு.
அது என் பொண்டாட்டியை மீட்டிட்டு வந்துட்டு மீட்டிட்டு வந்த உடனே என்ன சொல்றாரு? நீ என்ன அங்க சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தியா, எவனோட சுத்தினெல்லாம் அசிங்கசிங்கமா அங்கேயே கேள்வி கேட்கிறாரு. அக்னி பரீட்சை பண்ணி காட்டு, அப்பதான் உன்னை கூட்டிட்டு போவேன் அயோத்திக்குன்னு சொல்றாரு. அவர் ஒன்றும் ஜென்டில்மேனெல்லாம் நடந்துக்கல. அது யார் வால்மீகி அதை மறைக்கலாம் இல்லை. ராமன் இவ்வளோ அசிங்கமா நடந்துக்கிட்டான்னு வால்மீகி தெல்ல தெளிவா சொல்ற. கம்பர் தான் அப்படியே பூசி மொழுகி ராமர் யார் தெரியுமா, ஆஹ் இவரு அண்ணலும் நோக்கினாலாம் கதை அதெல்லாம் ஒன் ஒரிஜினல் ராமாயணத்துல இது இல்லை.
சீதையை ராமன் தொடவே இல்லை.
அப்போ இவர் நிறைய சொந்த கற்பனை எல்லாம் சேர்த்திருக்காரு. கவிஞர்கள் அப்படிதான் சேர்ப்பாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் பொலிட்டிக்கலி எந்த ஐடியாலஜியை பத்தி நாங்க பேச விரும்புறோம்னா, ராமனுக்கு ஆப்போசிட் எல்லாரும் ராவணன் ராவணன் பேசுறாங்க. அப்படி இல்லை, ராமனுக்கு ஆப்போசிட் பீமன்.
ஆமா.
எந்த பீமன்னா பீம் ராவ் அம்பேத்கர் தான் ராமனுக்கு ஆப்போசிட். ஏன்னா ராமராஜ்யத்துல பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, ஓட்டுரிமை கிடையாது, வேலை செய்யும் உரிமை கிடையாது, மறு விவாகம் பண்ணிக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அந்த எல்லா உரிமையும் கொண்டு வந்தது யாரு? பீம்ராவ் அம்பேத்கர். அப்ப ஏன் இன்னும் ராமராஜன் ராமராஜன் பேசிட்டு இருக்கீங்க? இப்ப நாங்க
இல்ல, இப்ப பெரியாரே வந்து ராவண லீலா தானே நடத்துறாரு.
அவங்களுக்கு பெரியார் நடத்தல சார், அவங்க மணியம்மை நடத்துனாங்க.
மணியம்மை நடத்துறாங்க. பெரியார் ராவணன் தானே நம்ம நம்ம ஹீரோவா.
அவங்க கூட தப்பு பண்ணியிருப்பாங்கல்ல, அதுக்கு மேலே யோசிக்க கூடாதா நம்ம? அங்கேயே அந்த டப்பாலே மாட்டிக்கிட்டு இருக்கணுமா? நம்ம அவுட் ஆஃப் the box யோசிக்கலாம் சார். ஆக்சுவல் ட்ரூத் என்ன? ராமராஜ்யம்னு சொல்லப்பட்ட ஒரிஜினல் ராமராஜ்யமா இருக்கட்டும், இல்லை திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்த ராமராஜ்யம் பார்ட் டூவா இருக்கட்டும், ரெண்டுத்துலேயும் பெண்கள் ஒன்றும் சுபிட்சமா இல்லைல்ல. அப்போ எப்போ பெண்கள் சுபிட்சமா இருக்கணும்? இப்போ சுபிட்சமா இருக்கிறோம். இப்போ ஏன் சுபிட்சமா இருக்கிறோம்? ராமர் வந்து எழுதுனதுனாலயா, இல்லை மனுஸ்மிருதி எழுதுனதுனாலயா, யார் எழுதுனதுனால? அம்பேத்கர் எழுதுனதுனால சுபிட்சமா இருக்கும். அதை நேரு அமல்படுத்தினதுனால சுபிட்சமா இருக்கும். அப்போ இப்போ நீங்கள் என்ன எழுதணும்? பீமாயனா தானே எழுதணும். எதுக்கு இன்னும் ராமாயணா ராமாயணான்னு தொங்கிட்டு இருக்கீங்க? அப்போ இவங்க ஏன் அப்டேட் ஆக மாட்டேன்றாங்க? இவங்க ஏன் பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப உருட்டிக்கிட்டு இருக்காங்க? ஏன் எங்களுக்கு ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு என்ன வேணுமோ, என்ன ரெலவெண்ட்டோ அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றாங்கன்னா, இப்படி பழைய விஷயங்களை பேசி எல்லாரையும் கொஞ்சம் மதி மயங்க வச்சு எல்லாரையும் திகைத்தனை போலும் செய்கைன்னு ஆக்கி வச்சுட்டா யாரும் புது கேள்விகள் கேட்க மாட்டாங்க.
இப்ப ராமரையே வந்து அவரு வந்து சத்திரியர், அவர் வந்து பிராமணர் இல்ல, அதனாலதான் அவர் கறி சாப்பிட்டாரு. அது வந்து மனு தர்ம
ராமர் என்ன சாப்பிட்டா எங்களுக்கு என்ன சார்? எங்களுக்கு தான் அவர் வேணான்னு சொல்லிட்டோம்ல.
இல்ல, கடவுளே கூட அவங்க அந்த நிலையில தான் பாக்குறாங்கன்றதுக்காக சொல்றேன்.
ஆ அவர் இந்த காலத்து கடவுள் கூட இல்லை சார். இந்த காலத்துக்கு வர வேண்டிய கடவுள் வந்து கல்கி. உண்மையிலே நீங்க வந்து தசாவதாரத்தை பின்பற்றுறீங்க, பெருமாளின் எல்லா அவதாரங்களும் பத்தி பேசுறீங்கன்னா, பெருமாளை இத்தனை அவதாரம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அந்தந்த காலத்துக்கு அந்தந்த அவதாரம். அந்த காலம் முடிஞ்சிச்சுன்னா அந்த அவதாரம் எக்ஸ்பைரி ஆயிடுது. இப்போ இன்னொரு அவதாரம் தானே அவரே எடுக்கிறாரு. இப்போ எக்ஸ்பைரி ஆன அவதாரத்தை பத்தி ஏன் திரும்ப திரும்ப இட்டு கட்டி பேசிட்டு இருக்கீங்க? அதான் அப்பயே எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சே.
கர்நாடகால கல்கின்னு ஒருத்தர் அவரா அவதாரம் எடுத்து பல பல பிரச்சனைகளை சந்திச்சாரு.
ஸோ நிஜமான கல்கி வருவாரா இல்லை மக்களோட வெறும் ஆசை தானா? அதெல்லாம் அறிவியல் ரீதியாக பார்த்தா வெறும் ஆசையாக இருக்க தான் வாய்ப்பு இருக்கு. பட் உங்க கணக்குப்படியே பார்த்தாலும் நீங்க இன்னும் ஏன் ராமரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஒண்ணு
இல்ல, இன்னொன்னு, இப்ப நீங்க பொலிட்டிக்கலா நம்ம ராமரை பாக்குறோம், அரசியலா இன்னும் ராமரை உயிரோட்டமா வச்சிருக்கிறது, அங்க வந்து அயோத்தியில கோயில் கட்டுறது அப்படின்னு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா இலக்கியமா கம்பராமாயணம் வந்து ரொம்ப தமிழ் ரொம்ப செழுமையா இருக்கு, பொய்டிக்கா இருக்குன்ற அந்த ஆங்கிள் ஒண்ணு இருக்குல்ல, கவிஞர்களுக்கு அதானே முக்கியம்.
பொயட்டிக்கா இருக்கிறது உண்மையிலே கம்பராமாயணம் ரொம்ப தித்திப்பான ஸ்வீட்டான ஒரு பொயட்ரி, அதெல்லாம் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க சார். பட் அதனால எங்களுக்கு என்ன கிடைச்சது? இத்தனை கவிதைகள் எழுதுனீங்களே, இங்க இருக்கிற பெண்களுக்கு ஏதாவது அமைஞ்சதா? ஏதாவது நன்மை ஏற்படுதா? கம்பராமாயணத்துல பெண்கள் அடைஞ்ச நன்மை என்ன சார்? இந்த அலங்காரமா பேசி பேசி எதுகை மோனையோட பேசி பேசி என்ன நீங்க எங்களுக்கு செய்துட்டீங்க? ஒன்றும் செய்யலல்ல.
இல்ல, ஆனா இப்ப கவிதைன்னு நீங்க பொதுவா சொல்ல முடியாது. அப்புறம் பாரதியார் வராரு, பாரதிதாசன் வராரு, புரட்சி கவிஞர்கள் வந்திருக்காங்கல்ல.
கம் எங்களுக்கு பாரதிதாசனாலேயோ பாரதியாராலேயோ அடைஞ்ச பெருமையை நாங்க கம்பனால அடையலல்ல.
அவங்கவுங்க செய்கிற காரியம் யாருக்கு பொருந்தது, யாருக்கு உபயோக உபயோகமாக இருக்குன்றதை வச்சு தானே அவங்கள நாங்கள் நன்மை தீமைன்னு பிரித்து பார்க்க முடியும். கம்பரால் எங்களுக்கு என்ன நன்மை? அதை நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பாட்டெல்லாம் செம்மையாக இருக்குது, அழகாக எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். அது எங்களை மதிமயக்க வைக்குதே தவிர தமிழுக்கு வந்து நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்க சார், எந்த நாட்டுக்கு போனாலும் எல்லாரும் என்ன வந்து கேட்கறதுன்னா நீங்கள் தமிழ் அப்படின்னு கேட்பாங்க.
தமிழுக்கு சிறப்பு இல்லையா அது?
ஆமாம் தமிழ் அப்படின்னோடனே திருக்குறள் அப்படின்னு தான் கேட்பாங்க. கம்பராமாயணம் யாரும் என்ன கேட்டதே இல்லை. அப்போ தமிழுக்கு முகவரி வந்து நம்ம விசிட்டிங் கார்டே திருக்குறளாக தான் இருக்கு. கம்பராமாயணம் தமிழ்நாட்டில் ஊறி கிடக்கிறவங்க இங்கே கம்பன் விழா நடக்கிறதுனால, கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணுறதுனால, அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன் டெவலப் பண்ணதுனால கம்பராமாயணம் சிறப்பாக பேசப்படுது. இப்போ நாலடியாருக்கு யாராவது அது மாதிரி வைக்கிறாங்களா? எதுக்குமே செய்யறது இல்லை. வெறும் கம்பராமாயணத்துக்கு மட்டும்தான் செய்கிறாங்க. ஏன்னா அது கடவுளின் பேரால் வர்றதுனால மக்கள் டொனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த சென்டிமெண்ட்னால அது கொஞ்சம் ஓடின்னு இருக்கு. திருக்குறளுக்கு யாராவது டொனேஷன் கொடுக்குறாங்களா? கொடுக்கறது இல்லையே. அதுவே நம்ம திருவள்ளுவர் வந்து அவர் தாங்க கல்கின்னு சொல்லி ஒரு பில்டப் பண்ணோம்னா டொனேஷன் வந்துருமா இருக்கும். ஆனால் இந்த பொதுமக்களோட இந்த பக்தி மனப்பான்மையினால, பக்தி சுபாவத்தினால வர ஒரு ஆல்ட்ரேஷனே தவிர இது ரியாலிட்டி கிடையாது. ரியாலிட்டி என்னன்னா கம்பராலேயோ ராமராலேயோ எங்களுக்கு யூஸே இல்லை. இதெல்லாம் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கதைக்கு நல்லா இருக்குது, எல்லாம் ஓகே. பட் அது கறிக்கு உதவ மாட்டேங்குது எங்களுக்கு.